நீங்களே பேசுங்க. அப்போ கௌதம் தம்பி என்ன முடிவு எடுக்குதோ அப்புறம் பார்த்துக்குருவோம். நாங்கள் சொல்கிறதுக்கு இதில் ஒன்றும் இல்லைப்பா. நான் இங்கே தான் வைக்கணும்னு சொல்கிறேன். உங்கள் பையன் தான் கேட்க மாட்டாப்ல. நாங்கள் என்ன பண்ணுறது?
அதை பார்த்துக்கலாம் முத்தம்மா, நீங்கள் போங்க. அதை அவன்கிட்ட நான் பேசிக்கிறேன். அவன் என்ன முடிவோ அதுதான், நம்ம ஒன்றும் பேச முடியாது.
முத்தம்மா நீ இரு, பார்த்துக்கறலாம், பேசிக்கிறலாம். இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை. 9வது மாதமே போட்டுக்கறலாம், விடுங்க. இங்கே பாரு, அதெல்லாம் சரி வராது முல்ல. 9வது மாதம்லாம் போடுறதுக்கு சரி வராது. இப்போ முடிவு எடுத்தாதான். ஆமாம், என்ன ஏன் இப்போவே போட்டால் உனக்கு என்ன? செலவு பண்ணுறது நாங்கள் இல்லை. ஏன் மருமகளுக்கு நாங்கள் செலவு பண்ண மாட்டோமா என்ன? என்னமோ நீ தான் அதிசயத்துக்கு பண்ணுற மாதிரி பேசுகிற. ஏம்மா நாங்களும் பண்ணுவோம் தான்.
முத்தழகு நீ போ, பார்த்துக்கிறலாம். அங்கேயே வைங்க. அதெல்லாம் கௌதம் ஒத்துக்க மாட்டேன். அவங்கிட்ட கேட்டுக்கிட்டு சண்டை போடலாம் முடியாதுமா. நீ பார்த்து அங்கேயே வைங்க, நாங்கள் அங்கே வந்துடுறோம்.
அது எப்படி? எங்கள் சொந்தக்காரங்க எல்லாருக்கும் சொல்லணும். ஏன்னா என் பையனோட முதல் வாரிசு இல்லையா, அதனால எல்லாத்துக்கும் சொல்லி தான் ஆகணும். நீங்கள் பாட்டுக்கு அங்கே வச்சீங்கன்னா வர்ற சொந்தக்காரங்க எல்லாரும் என்னெல்லாம் கேள்வி கேட்பாங்க. என்ன உங்கள் வீட்டில் வைக்காம அவங்க வீட்டில் வைக்கிறியேன்னு நான் அதுக்கு என்ன பதில் சொல்வேன்? ஏன் எல்லாரும் சேர்ந்து நான் கொடுமைப்படுத்தி அவளை அங்கே அமுச்சிட்டேன்னு பேசுறதுக்கா? அதெல்லாம் சரி வராது. நீங்கள் இங்கே பண்ணுறது தான் நல்லது. சும்மா பேசாமல் இங்கே கூட்டிகிட்டு வாங்க அவளை. அம்மாடி, அது நீயாச்சு, உன் பையனாச்சு. நீ உன் பையன்கிட்ட பேசி முடிவெடுத்துக்க. நாங்கள் இதில் ஒன்றும் தலையிடவே கிடையாது. நீங்கள் உன் பையன்கிட்ட பேசி முடிவெடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்ககிட்ட சொல்லுங்க. நாங்கள் தேதியை பார்த்து குறிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் செலவு பண்ணுறது நாங்கள் தான் பண்ண போகிறோம். என்னென்ன பொருள் வாங்கணும், என்னென்ன சாப்பாடு செய்யணும்னு அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்கிறோம். என்ன முத்தழகு, உங்கள் அம்மா ஆகும்னு நாங்கள் செலவு பண்ணுறோம் நாங்கள் செலவு பண்ணுறோங்குது. ஏன் நீங்கள் பண்ணுறீங்க? பண்ணாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் செலவை. என்னமோ உங்களை வலுக்கட்டாயமாக நீங்கள் தான் பண்ணி ஆகணும்னு சொல்கிற மாதிரி நாங்கள் பண்ணுறோம் நாங்கள் பண்ணுறோன்னே சொல்லிட்டு இருக்கு. யார் உங்களை பண்ண சொன்னது? பண்ணாதீங்கன்னு தான் சொல்கிறேன். மா பேசாமல் இருமா, நாங்கள் போகிறோம் அத்தாச்சி.
மா முதல்ல பேச்சு நிறுத்துமா. அவங்க என்னதான் இருந்தாலும் என்னோட மாமியார், என் பொண்டாட்டியோட அம்மா, அவளோட பாட்டி, அப்பத்தா, புரிஞ்சுக்கோ. அது முத என்ன பேர் சொல்லி பேர் சொல்லிட்டு அவங்க வயசுக்கு ஏற்ற மரியாதை கொடு, அவங்களுக்கும் மரியாதை கொடு. என்னதான் இருந்தாலும் அவங்க பொண்ணை இங்கே கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஒன்று சம்மந்தின்னு சொல்லி, இல்லை நீயும் அத்தாச்சின்னு சொல்லு, இவகளை அம்மான்னு கூப்பிடு. இவகளை போய் பெரிய மனுஷியாட்டுக்கு இருக்காங்க, இவகளை போயிட்டு முத்தம்மா முத்தம், என்னம்மா இதெல்லாம்?
அட வந்துட்டான். நாங்கள் அப்பதுலேருந்து இவங்களை பேர் சொல்லி சொல்லி கூப்பிட்டு எங்களுக்கு பழகிருச்சுப்பா. இனிமே புதுசாக நீ வந்து பேரெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னா எங்களாலலாம் சொல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா எங்களுக்கு சொல்லி சொல்லி பழகிருச்சு. நீ புதுசாக வந்து சொல்லாதன்னா என்ன இதெல்லாம்? அப்படியெல்லாம் சொல்லாமலாம் இருக்க முடியாது. உன் வேலையை பாரு.
மா என்னம்மா இதெல்லாம்? சரி இப்போ என்ன பிரச்சனை?
அப்பத்தா ஏன் வந்திருக்கிய?
ஏயா கௌதம, ஏன் வந்திருக்கேன்னா உங்கள் அப்பா அம்மா கிட்ட ஒரு வார்த்தை வளகாப்பை பற்றி பேசணும்ல நாங்களும் வந்து. ஏன்னா உன் பொண்டாட்டி இங்கே இருந்தால் பிரச்சனை இல்லை, நீங்கள் கூப்பிட்டு கேட்பீங்க. என்னதான் இருந்தாலும் அவள் எங்கள் வீட்டில் இருக்கிறா, அப்போ நாங்கள் தானே கேட்கணும் ஒரு வார்த்தை. கேட்கலன்னு அது ஒரு புரணியாக சொல்லிடுவாங்க. அதுக்காக தாயா வந்தோம். அதான் உங்கள் அம்மா சொல்லுது இங்கே தான் வைக்கணும், என்னதான் இருந்தாலும் அவ சொந்தக்காரவெல்லாம் வருவாங்களாம், அவங்க அம்மா வீட்டு சொந்தக்காரவங்க. அவங்கெல்லாம் வந்தால் என்ன இங்கே வைக்காமல் அங்கே வச்சிருக்கியேன்னு கேள்வி கேட்பாங்களாம். அதனால உங்கள் அம்மா இங்கே தாயா வைக்க சொல்லுது, நீயே பேசிக்க.
மா என்ன உங்க சொந்தக்காரங்க வந்து என்ன இங்க வைக்காம அங்க வச்சிருக்கியன்னு கேட்பாங்களா? ஓ, அதுல உங்க மானம்லாம் கப்பல்ல ஏறிடுன்னு அசிங்கமா இருக்கா? மா கேட்கணுமா, கேட்கணும். உன்னை 4 பேர் என்ன 40 பேர் வருவாங்க அன்னைக்கு. எல்லாருமே வந்து என்ன முல்ல அங்க வச்சிருக்கீங்க எங்க வச்சிருக்கீங்க, உனக்கும் அவளுக்கும் எதுவும் சண்டையா, நீ எதுவும் வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டியா அப்படின்னு உன்கிட்ட அந்த 40 பேரும் கேட்டாங்கன்னா அப்பவாது உனக்கு புத்தி வருதான்னு பார்ப்போம். எனக்கு அந்த ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஆமா இங்க பாருமா, நான் தான் சொல்லிட்டேன்ல, அவ குழந்தை பிறந்தா அதுக்கப்புறம் 3 மாசம் கழிச்சு தான் இந்த வீட்டுக்கு அவ வருவா. நான் முடிவு பண்ணது பண்ணது தான். அதுக்கு இடையில அவ இங்க வருவா, நீ கனவு கூட காங்காத. அவ வரை வரைன்னு தான் சொல்ற அன்பு. ஆனா எனக்கு விடுறதுக்கு துளி கூட மனசு இல்லம்மா, துளி கூட மனசு இல்லை, பாத்துக்கோ.
ஏண்டா கௌதம், அப்ப நான் என்ன அப்படி ஒரு கொடுமைக்காரியா சொல்லுடா? அப்படி நான் ஒரு கொடுமைக்காரியான்னு கேட்டேன். அப்படி என்னடா பெருசா உன் பொண்டாட்டிய கொடுமைப்படுத்திட்டேன்னு இப்படியெல்லாம் பேசுற? ஏண்டா ஒரு சாதாரண மீன் அலசி கொடுவை குழம்பு வைமானது ஒரு தப்பா? அதுக்கு போய் இவ்வளோ இவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி என் வீட்டில் என்னோட மருமகளோட வளகாப்பு நடக்கிறதுக்கு கூட இல்லையே, இல்லாமல் அவங்க வீட்டில் வைக்கிறியே, அந்த அளவுக்கு குடும்பக்காரி மாமியாராடா உங்க அம்மா. சொல்லுடா கௌதமு, உனக்கே இது ஓவரா இல்லையா? ஓவரா இல்லையா? நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் அப்படி வந்து என்கிட்ட கேட்கணும், அதை பார்த்து நீ ரசித்து சந்தோஷப்படணும்னு உன் வாயால் சொல்றியே. சரி, நம்ம அம்மாவை எல்லாரும் இப்படி வந்து கேட்பாங்களே, நம்ம அம்மா சங்கடப்படுமே, எதுக்கு நம்ம அங்கே வச்சுக்கிட்டு அழகாப்போ ஒரு நாளைக்கு நடத்தி நம்ம இங்கே வச்சுக்கிறலாமே, அதுக்கப்புறம் அவளை கூட்டி கொண்டு போய் நீ வச்சுக்கிட்டா என்னடா? என் ஒரு நாளைக்கு இங்கே நடத்தக்கூடாதா?
மாமாமா என்ன நடந்துச்சுன்னு அழுகிற? ஆ சொல்லு, என்ன நடந்துச்சுன்னு அழுகிற? மா என்னோட விருப்பம் அங்க வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். மா அவங்களுக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு தான். அங்கே வைக்கிறதுல என்ன, அவங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்ச மாதிரி இருக்கும்ல வீட்டில், அவங்களுக்கு ஒரு கலகலப்பாக இருக்கும், ஹாப்பியாக இருப்பாங்க. அதனால நான் யோசிச்சேம்மா, அங்கேயே தான் இருக்கா, சரி அங்கேயே வச்சிட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சுச்சு. ஆமாம், அதனால தான் டேட் இன்னைக்கு இன்னும் ஒரு 5-6 நாள் இருக்குது, அதுக்குள்ளே வச்சிடலான்னு முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா வளர்ப்பிறை அப்புறம் முடிஞ்சு போயிரும்னு சொல்லியிருக்காங்க. ஐயர்கிட்ட இப்போ தான் தேதி வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் மற்ற வேலையெல்லாம் பார்க்கணும். மா திரும்ப நீ அழுது பஞ்சாயத்தை கூட்டிகிட்டு இருக்காத, சொன்னது சொன்னது தான், புரிஞ்சுக்கோ.
டேய் கௌதமு, இவ அழுகிறான், நீங்க எல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. இவ அப்படித்தான் இப்படித்தான் நடிப்பா, அதை யாருமே கண்டுக்கிறாதீடா, யாருமே கண்டுக்கிறாதீங்க. இவளுக்கு என்ன வேலைன்னு நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருங்க. சும்மா நடிச்சு நடிச்சு அழுது அழுது இங்கே கூட்டிட்டு வந்து வளகா போய்க்கலான்னு இவ நினச்சிட்டு இருப்பா போல. அதுக்கு நான் முதல்ல ஒத்துக்கவே மாட்டேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க சரியாயா? அப்புறம் உங்களை பா தெரியும்ப்பா, அம்மாவை பற்றி தெரியாதா என்ன? அதோட சுயரூபமே வேற. அது நடிச்சா அப்போ மூஞ்ச ஒரு மாதிரி வச்சிருக்கும், அதுவும் நமக்கு தெரியாதாப்பா அம்மாவை பற்றி? அதெல்லாம் நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கேன்ப்பா நான், எனக்கு தெரியும். ஆமையா, அதான் நானும் உன்கிட்ட சொல்றேன். அப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்திட்டையும் கொஞ்சம் நானும் மன்னிப்பு கேட்க வேண்டியது இருக்கு. யாருக்கிட்டப்பா? முத்தழகையும் அவங்க அம்மா கிட்டையும் தான். ஏன்ப்பா நீங்க கேட்குறீங்க? இல்லையா, நீ வந்தோன்னே சொன்ன பத்தியா, என்னதான் இருந்தாலும் இவங்களோட பொண்ணு நம்ம வீட்டில் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அது என்ன பேர் சொல்லி பேர் சொல்லி கூப்பிட்றேன்னு உங்கள் அம்மாவை திட்டின பத்தியா? அப்போவே எனக்கு சுருக்குன்னு இருந்துச்சியா. அவ மட்டுமா பேர் சொல்லி கூப்பிட்றா, நானும் தானே கூப்பிட்றேன். என்னதான் இருந்தாலும் அவங்க இந்த வீட்டுக்கு சம்மந்தி தானே, சம்மந்திங்கிற ஒரு மரியாதை கொடுக்கணும் இல்லையா? சம்மந்தி சம்மந்தின்னு கூப்பிடணும். இவங்களை ஒரு மரியாதை கூப்பிடணும். ஏன்னா இவங்க என்னையோட வயசு கூட உள்ளவங்க, அவங்க பாட்டி. அதனால நாங்கள் அப்பையிலேருந்து முத்தம்மா முத்தழகு முத்தம்மா முத்தழகுன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு பழகி இப்போ இப்படி ஆயிடுச்சு. இனியும் அந்த மாதிரி கூப்பிடக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேயா? முடிவு பண்ணிட்டேன். ஏன் ஆமாம், என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு அவங்களும் ஒரு சம்மந்தி வீடு தானே, அப்படி போய் நம்ம கூப்பிட்றது நல்லாவா இருக்கு சொல்லு? பா, நான் உங்களை சொல்லலைப்பா, அம்மாவை தான் திட்டினேன். நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்கிட்டீங்களா? அப்படிலாம் இல்லைப்பா, நான் ஏன்ப்பா உங்களை சொல்ல போகிறேன்? இல்லையா, நீ உங்கள் அம்மாவை சொன்னா என்ன, என்னையும் சொன்னா என்ன, எல்லாம் ஒன்று தானே. என்னதான் இருந்தாலும் உங்கள் அம்மாவை சொல்கிறதும் ஒன்று தான், என்னையும் சொல்கிறதும் ஒன்று தானே. நானும் அந்த தப்பை தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன் இவ்வளோ நாளாக. உங்கள் அம்மா கூப்பிட்றது மட்டுமா, நானும் தனியாக கூப்பிட்டுட்டு இருக்கேன். பா, நான் உங்களை சொல்லலைப்பா, அப்படி உங்களை நினச்சிருந்தீங்கன்னா சாரிப்பா, நான் அம்மாவை தப்பா திட்டினேன், ஏன் அப்படி கூப்பிட்றா அப்படின்னு.
ஐயோ தம்பி, ஏன்ப்பா அப்படி? அதெல்லாம் நாங்கள் ஒன்றும் நினச்சிக்கிற மாட்டோம். நீங்கள் எப்பவும் போல் எப்பவும் எப்படி கூப்பிடுவீங்களோ அதுபடியே கூப்பிடுங்க. நீங்கள் எப்படி கூப்பிடுறீங்கிறதுக்காக நாங்கள் யாருமே கவலையே படலையே. ஆமாங்கண்ணே, நாங்கள் எதுக்குன்னே கவலைப்பட போகிறோம்? நீங்கள் சின்ன வயசுலேருந்து எங்களை பார்த்து வளர்ந்தவங்க, நாங்கள் உங்களை பார்த்து வளர்ந்தவங்க. எங்களை அப்படி தான் நீங்கள் கூப்பிட்டு கூப்பிட்டு பழகிட்டீங்க. இப்போ புதுசாக எப்படி கூப்பிடக்கூடாது அப்படி கூப்பிடக்கூடாதுன்னா அது யாராலையும் மாற்ற முடியாது இல்லைண்ணே. அது எனக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இதனாலலாம் ஒன்றும் இல்லைண்ணே.
கோச்சுக்கிறாத முத்தழகு, உங்கள் அம்மாவை இனி அப்படிலாம் நான் கூப்பிட மாட்டேன். என்னம்மா போமா வாமான்னு சொல்கிறேன், இல்லைன்னா அக்கான்னு கூப்பிட்டுக்கிறேன், ஏதாவது ஒன்று.
எப்பவும் போல் நீ கூப்பிடியா, அதுவே போதும்.
மா என்னம்மா இன்னும் அழுதுகிட்டே இருக்க? அப்புறம் பேச வேண்டியது அவ்வளவுதான் பார்த்துக்க. அப்புறம் திரும்பி என்ன என்னன்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டேன். என்னம்மா?
திரும்பி இங்கே வளகாப்பு எப்போ நடத்தணும் ஏது நடத்தணும், இங்கே நடத்தக்கூடாது, இங்கே தான் நடத்தணும், நம்ம வீட்டில் நடத்தணும் அப்படிலாம் சொல்லாத. அதையும் நான் சொல்லிட்டேன். என்ன பண்ணுறேன்னா அன்னைக்கு வளகாப்பு நடத்துகிற அன்னைக்கு நீ வந்து சத்த நேரம் அங்கே நின்றுட்டு நீ போயிட்டே இருக்கலாம். மற்றபடி உன்னை யாருமே இங்கே டார்ச்சர் பண்ணவே மாட்டாங்கம்மா. அதையும் சொல்லிட்டேன்.
ஏண்டா மவனே, அப்போ நான் யாரோ ஒருத்தி அப்படிதானே, யாரோ ஒருத்தி மாதிரி அப்படி வந்து நில்லு அப்புறம் போயிரு அப்படிங்கிற எப்படி மவனே இப்படிலாம் உனக்கு பேசுறதுக்கு மனசு வருது? அப்போ யாரோ ஒருத்தி மாதிரி போ சொல்லிடுவ இல்லை? சொல்லுடா, போ சொல்லிடுவல்ல? அங்கே முன்னாடி நின்று ஒன்றும் என்னை நடத்த விட மாட்டேல்ல, அப்படிதானே?
மா, நீ ஏன் அப்படி நினச்சிட்டா நான் என்ன பண்ணுறது? லூஸ் மாதிரி பேசாதம்மா, போமாங்கிட்டு. அப்பத்தா அதான் பேசியாச்சுல. சரி அப்பத்தா, நீங்கள் கிளம்புங்க.
சரியா கௌதம், அப்போ நாங்கள் வர்றோம். தம்பி வாரப்பா, முள்ள வாரோம். ஆ சரி.
பா, எதுவும் நினச்சிக்காதீங்கப்பா. ஆனால் அம்மாவை தான் நான் மீன் பண்ணி திட்டினேன், உங்களை எதுவுமே நான் பேசலப்பா. அப்பையிலேருந்து கூப்பிட்டு கூப்பிட்டு பழகிட்டீங்க, இனி மாற்ற முடியாத சொன்ன உடனே நான் சொன்னது கோவமாக கூட வரும், என்ன இவன் இவங்களெல்லாம் மரியாதை கொடுக்க சொல்கிறேன் அப்படின்ட்டு. எதா இருந்தாலும் அவங்களுக்கு தோணும் இல்லைப்பா, நம்ம பொண்ணு கொடுத்துருக்கோம், அந்த வீட்டுக்கு நமக்கு மரியாதையே இல்லையே அப்படின்னு யாராவது ஃபீல் பண்ணுவாங்கப்பா. கண்டிப்பாக பண்ணுவாங்க. அதுக்காக தான் நான் அப்படி பண்ணேனே. இல்லையா கௌதம, பரவாயில்லையா?
பவி, இப்போ ஒரு பாட்டு வந்திருக்குல்லடி, பாடு.
ஐசக்கா, எனக்கு தெரியும் அந்த பாட்டு, பாடுவோமா?
பவி பாடுடி கேப்போ.
ஏய், உனக்கு தெரியாதா? உனக்கு தெரியாம நடிக்காத சரியா? உனக்கும் நல்லா தெரியும் அந்த பாட்டு, ஒழுங்கா நீ பாடு.
சரி இரு. காலை கனவில் காதல் கொண்டேன், கண்வேலி தேனவன் காணவில்லை, கண்வேலி தேனவன் காணவில்லை, கண்வேலி தேனவன் காணவில்லை, என்னோடு உன்னை ஒன்றாக்கும் வரை என்ன செய்தும் வழி தீரலையே, என்ன செய்தும் வழி தீரலையே, கண்ணான கண்ணான கண்ணாலா என் உள்மன காதலை கண்டாயோ.
கண்வேலி தேனவன் காணவி என்ன செய்தும் வழி தீரல.
விளக்கு மாதிரி பிஞ்சு போயிரும் பிஞ்சு. பாட்டுகளை பாரு பாட்டுகள்.
ஒரு நிமிஷம் இருடி, அம்மாடி. லைன்ல இரு.
என்னடி உங்களுக்கெல்லாம் ஆள் ஆளுக்கு ஒரு போனு கொடுத்தது தப்பா போச்சு. போனுகளெல்லாம் முதல்ல புடுங்குனா சரிப்பட்டு வருவியேன்னு நினைக்கிறேன். ஆள் ஆளுக்கு ஒரு போனை போட்டு பாட்டை பாரு பாட்டை. காலையில கனவுல காதல் கொண்டாலாம். எவடி வந்து பாட்டை பண்ண வைப்ப?
ஐயோ ஏம்மா, நான் இல்ல.
ஏம்மா நானும் இல்லை, இந்த ஃபோனில் தான் பாட்டு ஓடுச்சு. ஏண்டி ரெண்டு பேரு குரலும் எனக்கு தெரியாதா? இவ ஒன்று பாடுறா, அவ ஒன்று சேர்ந்து பாடுறா, இவ ஒன்று பாடுறா, அவ ஒன்று சேர்ந்து பாடுறா. கேட்டுக்கிட்டு இருந்துட்டு தான் வாரேன். நான் இல்லை நீ இல்லைன்னு பொய்யாடி சொல்றிய பொய். மாமாமா அது ட்ரெண்டிங் சாங்மா, இன்ஸ்டா ஃபுல்லாக அதுதான். அதை கேட்டோம், திடீர்னு பாடணும்னு தோணுச்சு. உடனே நீ செருப்பு பிஞ்சிரும் வழக்கமாறு பிஞ்சிரும்னு வந்துடுவேன். மரியாதைக்கு பாடுங்க. இந்த கண்ட கண்ட பாட்டெல்லாம் பாடிட்டு திரிஞ்சிய நடக்கிறது வேற சொல்லிவிட்டேன். ஒழுங்கு மரியாதைக்கு இருங்க. ஐயோ மா, நாங்கள் இனிமேல் பாட்டே பாட மாட்டோம் பார்த்துக்க. ஆளை பாரு ஆளை, கால கனவுல காதல் கொண்டாலாம், காதலு கன்றாவின்ட்டு.
ஏ பவி லூசு, அம்மா நேருக்கு நேராக வர்றது உனக்கு தெரியலையா? நல்லா மாட்டிக்கிட்டோம். அம்மா என்னமோ கோவத்திலே இருக்குடி. அந்த ஒரு ஆள் ஊரை விட்டு போகிறான்னு செய்தி கேட்டது வந்து அம்மா கோவத்திலே இருக்குப்ல. சை.
ஆ சொல்லுடி. எங்கள் அம்மாடி இந்த பாட்டை நானும் எங்கள் அக்காவும் பாடிட்டு இருந்தோம் பார்த்துக்க. எங்கள் அம்மா டென்ஷன் ஆயிடுச்சு. அப்படியே டென்ஷன் ஆகி வந்து காதலாம் கன்றாவையான், காலை கனவுல காதல் கொண்டாடலாம், அடியே செருப்பு பிஞ்சிரு விளக்கமாறு பிஞ்சிருன்னு எங்கள் அம்மா கண்டபடி திட்டிட்டு போகுதுடி. <laughs> எங்கள் வீட்டிலலாம் 2 நாள் இருந்து பாரு, நீயே ஓடிடுவ தெரிச்சு சொல்லாமல் கொள்ளாமல், அந்த அளவுக்கு நடக்கும்.